அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் edapadiyar தான் பொதுச் செயலாளர். எடப்பாடியாருடைய தலைமையிலே பாஜக கூட்டணி அமைந்திருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜக கூட்டணியும் மக்கள் நலன் சார்ந்து செயல்படும். தங்களுடைய கொள்கைகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதும் விட்டுக் கொடுக்காது. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை சித்தாந்தத்தில் ஒரு இம்மி அளவும் பிசகாத அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இனிமேலும் அப்படித்தான் செயல்படும்.
ஏற்கனவே பாஜக இருந்து வெளியே வந்து அதிமுக வந்து தொண்டர்கள் வந்து இது ஏற்கல, பாஜக கூட்டணி ஏற்கலன்னு சொல்லி வெளியே வந்தாங்க. இப்ப திருப்பி பாஜக கூட கூட்டணி வச்சு இப்போ இப்போ
அதாவது வந்து காலத்தின் கட்டாயம். திராவிட முன்னேற்ற கழகம் பாசிச ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது என்று மிருக பலத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருப்பவர்கள் எல்லாம் பல்வேறு சிக்கல்கள், பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனாலும் அவற்றையெல்லாம் சகித்துக் கொண்டு திமுகவினுடைய கொத்தடிமைகளாக திமுக கூட்டணியில் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் மதுவிலக்கு போராட்டம் வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறது, மாநாடு நடத்துகிறார்கள். ஆனால் கள்ளக்குறிச்சியிலே அறுபதுக்கும் மேற்பட்ட பேர் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். இதை தார்மீக பொறுப்பேற்று நான் கூட்டணியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று அவர் சொல்லவில்லை. இடதுசாரி வலதுசாரி கொள்கைகள் வெவ்வேறாக இருக்கிறது. தொழிற்சங்கத்தினுடைய பிரச்சனை இருக்கிறது. இங்கு ஸ்ரீபெரும்புத்தூரில் நடைபெற்ற தொழிற்சங்க பிரச்சனையை கூட தீர்ப்பதற்கு கம்யூனிஸ்டுகள் வழி இல்லை. ஆனால் இன்னும் திமுகவோடு கைகட்டி கொண்டு கூட்டணிக்காக ஒட்டி கொண்டிருக்கிறது, பதவி சுகத்துக்காக ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படித்தான் திமுக கூட்டணி இருக்கிறது. ஆக இதையெல்லாம் வீழ்த்த வேண்டும். பணபலம் இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது. இப்படிப்பட்ட பணபலத்தையும் அதிகார பலத்தையும் வீழ்த்துவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பலமான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகள் எழுந்தன. அதனுடைய அடிப்படையில் தான் பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் edapadiyar அவர்கள் மெகா கூட்டணி அமைப்போம் என்கிற அடிப்படையில இன்று ஒரு புதிய தொடக்கத்தை தொடக்கி வைத்திருக்கிறார்.
அமித்ஷா ஆட்சி பெற்ற ஆட்சி பெற்ற சின்னம் இரட்டை இலையா தாமரையா சொல்லிட்டு ஒரு கார்ட்டூன் பரவிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்ல, அதாவது வந்துங்க, இரட்டை இலை என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் கண்டெடுக்கப்பட்ட மகத்தான சின்னம். ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக மக்களிடத்திலே தன்னுடைய இதயமாக இருக்கிற சின்னம் தான் இரட்டை இலை சின்னம். ஆக அது வந்து இவர் ஆசி பெற்ற சின்னம், அவர் ஆசி பெற்ற சின்னம் என்பது வீணான வதந்தி, வெறுப்பு அரசியலை உமிழ்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் எழுச்சி பெறும் என்கிற ஐயம் நேற்று தொடங்கிவிட்டது. திமுக வீழ்ந்து விட்டது என்கிற கருத்து tamilnadu முழுவதும் எழுந்திருக்கிறது. ஆகவே இதற்கு பயந்து கனிமொழி போன்றவர்கள், அண்ணா அறிவாலயத்திலிருந்து காட்டுக்கூச்சல் போடுகிறார்கள். ஆயிரம் கோடி ஊழல் இன்னும் மிக விரைவில் வெட்ட வெளிச்சமாகிவிடுமே என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த துறை அந்த திமுகவினுடைய அமைச்சர் நேரு வீட்டிலே அமலாக்கத்துறை சோதனை நடத்தி பல்வேறு சிக்கல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
செங்கோட்டையனாலதான் பாஜக கூட இப்ப அதிமுக கூட்டணி வைக்கிறாங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களாலும் வழிநடத்தப்படுகிற இயக்கம். அருமையினர் edapadiyar அவர்கள் பொதுச் செயலாளராக இந்த இயக்கம் எழுச்சி பெறுவதற்கு பல்வேறு வழிவகைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த பொன்முடி தொடர்ந்து கட்சியிலேயே சுத்திட்டு இருக்காரு. அவர் மேல என்ன மாதிரி நடவடிக்கை திமுக எடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க?
அதாவது வந்து பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். சைவம் வைணவம் குறித்து மிகவும் கீழ்த்தரமான ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அதுவும் பெண்கள் குறித்தான தரம் தாழ்ந்த விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார். ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சைவமும் வைணவமும் ஒரு காலகட்டத்தில் பக்தி இலக்கியங்கள் தான் தமிழை வளர்த்தன. அதுல இருவேறு கருத்துக்கள் இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே அப்படிப்பட்ட ஒரு மதத்தை பின்பற்றுகிறவர்கள், சைவத்தையும் வைணத்தையும் பின்பற்றுகிறவர்கள் மனது புண்படுகிற வரை அந்த செயல் இருக்கிறது. ஆகவே பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும்.
இந்த அதிமுக ஒன்றிணைதான் வந்து எம்ஜிஆரோட பெயர்ல புதிய கட்சி ஆரம்பித்த ops வந்து.
அது எங்களுக்கு வந்து கருத்து சொல்ல விரும்பவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான பேரியக்கம். இந்த இயக்கத்திலே மோதி மோத நினைத்தால் அவர்களுக்குத்தான் வந்து சேதாரம் அடைவார்களே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் சேதாரம் அடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.